நல்ல முடிவுகளை மாண்பு முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க. இது வரவேற்க தகுந்த ஒன்று. குற்றங்கள் குறைந்திருக்கு. இந்த மாணவர்களுக்கு உளவியலாக பயிற்சி கொடுக்கணும், மனநல மருத்துவரை வச்சு பயிற்சி கொடுக்கணும், கேம்ப் நடத்தணும். இதெல்லாம் ஆலோசனையா சொல்லியிருக்கோம். இந்த எஃப்ஐஆர் போடுதான் மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட் என்று அகற்றக்கூடாது.
சார், நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில விஜய் பல்வேறு குற்றச்சாட்டுகள் திமுக மீதும் முதலமைச்சர் மீதும் வச்சிருக்காங்க. மன்னர் ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்றத தெரிவிச்சிருக்காரு.
குற்றச்சாட்டு வைப்பது அவர்களுடைய உரிமை. ஆளுங்கட்சியை குற்றச்சாட்டு வைக்கலாம், அதுக்கு அவங்க பதில் சொல்லுவாங்க. அந்த மன்னர் ஆட்சி எல்லாம் சொல்வதெல்லாம் தவிர்க்கணும். என்னன்னா இப்ப வந்து இங்க முடியாட்சி நடக்கல, குடியாட்சி நடக்குது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி நடக்குது. முடியாட்சி போயெல்லாம் 70 ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சு. அதை பத்தி பேசுறதெல்லாம் பழைய சித்தாந்தம். பழைய சித்தாந்தத்தை பேச வேண்டாம்.
சார், திமுக தான் மதிமுகவை அழிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை வச்சிருக்காரு.
Thank you.
அடுத்து விசிகாவையும் அழிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி கருத்துக்களை வந்து
சரி, மதிமுக அழிச்சிட்டா மதிமுக ஏன் திமுக கூட்டணியில் இருக்கு? ஏன் இருக்காங்க? இருக்க வேண்டிய அவசியம் இல்லையே.
இதே மாதிரி கூட்டணி கட்சி எல்லாத்தையுமே வந்து பத்தி பேசியிருக்காரு ஆதவ் அர்ஜுனா. அது எப்படி பாக்குறீங்க?
பேசுவதற்கு ஒரு வரம்பு இருக்கு. எல்லாத்தையும் பேச முடியுமா? இதெல்லாம் பேசக்கூடாது, தவிர்க்கணுன்றது தான் எங்களுடைய பார்வை.